ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. Jan-13 இன்று தினம் போகி பண்டிகைங்க. இந்த ஒரு இலை உங்கள் கையில் இருந்தால் போதும். பச்சரிசி கூட வைத்து இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. உங்களுக்கு பணம் தானாக தேடி வரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவில் இதை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சரிசி கூட எந்த இலையை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி, அதாவது இன்றைய நாளை தினம் மார்கழி மாதத்தோட கடைசி நாள். மார்கழி போகி பண்டிகை, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் அவங்களோட பழைய விஷயங்களை தூக்கி போட்டுட்டு புதிய விஷயங்களை கையில் எடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான நாள் இந்த போகி பண்டிகை தான். போகி அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்கள், புத்தகங்கள், நோட்டுகள், பழைய பாய், இது மாதிரி பழைய பொருட்களை எரித்து பல புதுமையான விஷயங்களை, புதிய தேடலை தேடுறதுக்காக நம்ம ரெடியாக இருப்போம். ஆனால் பழைய பொருட்களை எரிக்கிறது மட்டும் போகி பண்டிகை கிடையாது. நமக்குள்ளே நம்மை சுற்றியும் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களையும் போகி பண்டிகையாக இருக்கக்கூடிய நாளில் தினம், இன்றைய தினம் போட்டு பொசுக்கிறது தான் இந்த போகி பண்டிகை கொண்டாடுவதற்கான சிறப்பு. இந்த வருடம் போகி பண்டிகை வந்திருக்கக்கூடிய தினம் பார்த்திங்க அப்படின்னா எல்லா தெய்வங்களுக்கும் உரிய தினம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இன்று திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் யாருக்கு உகந்தது? சிவபெருமான் நடராஜனுக்கு உகந்தது. திங்கட்கிழமை சோமவாரம், அதுவும் சிவபெருமானுக்கு உகந்தது. இன்றைய தினம் பௌர்ணமி திதி நிறைஞ்ச பௌர்ணமி மகாலட்சுமி தாயாருக்கும் மாரியம்மனுக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு தினம் நாள். இப்படி பல அம்சங்கள் பொருந்திய இந்த ஒரு நாளை தை பிறந்தால் வழி பிறக்கிறதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் பயன்படுத்திக்கோங்க. வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாகணும், கடன் சுமை குறையணும், வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் காணாமல் போகணும். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான வேண்டுதல் இருக்கும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும், வேர்வை சிந்தி உழைச்சாலும் அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் இல்லை, சரியான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் வரக்கூடிய இந்த போகி பண்டிகை திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த பௌர்ணமி திதி ரொம்பவே கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்றைய தினம் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நீங்கள் செய்யலாம். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை நெருப்பில் போட்டு எரிக்கணும் அப்படிங்கும்போது இந்த சுற்றுச்சூழலுக்கும் இந்த உலகத்துக்கும் மாசு ஏற்படாத வகையில் என்னென்ன பொருட்கள் எரிக்கலாமோ அந்த பொருட்களை மட்டும் போட்டு எரிச்சிடுங்க. தேவையில்லாத பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் துடைப்பம் சொல்லி இந்த மாதிரியான விஷயங்களை போட்டு எரித்து சுற்றுச்சூழலை மாசுபடுத்துறதுக்கு பதிலாக அந்த பொருட்களை பழைய இரும்பு கடையில் போடுறது போது பண்டிகை கொண்டாடுறதுக்காக ஒரு பலனை கொடுக்கும். அதனால் பிளாஸ்டிக்கை எரிக்கிறத தவிர்த்துடுங்க. இன்றைய தினம் எல்லா கடவுளையும் வணங்குறது மாதிரியே அனுமனையும் வணங்குங்க. அனுமன் அப்படிங்கிறது தைரியத்தையும் சக்தியும் கொடுக்கக்கூடியவர். எந்த விஷயத்தையும் நேரடியாக எதிர்கொள்வதற்கான ஒரு மன தைரியத்தை வந்து அனுமன் ஆஞ்சநேயர் கொடுப்பார். மார்கழி மாதம் முடியக்கூடிய இன்றைய தினம் எல்லா கஷ்டங்களும் விலகி ஓடணும். மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும். மாரியம்மனோட அனுகிரகணம் பரிபூரணமாக கிடைக்கணும்.
வாடா, போகணும், நேரமாயிடுச்சு.
ஒரு 6-7 மணிக்கு மேலே வீட்டு பூஜையில் நீங்கள் வந்து தேவையான பொருட்கள் என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், முதல்ல ஒரு கைப்பிடி, 2 கைப்பிடி அல்லது ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக 2-3 ஏலக்காய், அடுத்ததாக ஒரு அரை கைப்பிடி வெல்லம், நாட்டு சர்க்கரை, கட்டி வெல்லம் எடுத்துக்கோங்க. கடைசியாக நாம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இலை என்ன அப்படின்னா வேப்பிலை. இந்த வேப்பிலை இந்த மூன்றும் இல்லைன்னா சரி 5, அதாவது 3 எண்ணிக்கை 5 எண்ணிக்கை இதை வந்து வச்சுக்கோங்க. மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து சாயங்காலத்தில் 6 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். நீங்கள் வந்துட்டு இந்த பரிகாரத்தை மாலை 6 மணிக்கு மேலே செய்யும்போது வந்து இதை வந்து முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுக்குங்க. மாலை 6 to 7 மணிக்கு மேலே செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் போகி அன்னைக்கு காலையிலேயே பச்சரிசியை ஊற வச்சிடணும். பச்சரிசியை நல்லா ஊற வச்சு மாலை ஒரு 5 மணிக்கெல்லாம் ஊற வைத்திருக்கக்கூடிய அந்த தண்ணீர் முழுவதுமாக வடிகட்டுற மாதிரி கொஞ்சம் கூட தண்ணீர் இல்லாமல் அளவுக்கு மொத்தமாக அந்த தண்ணீரை வந்து வடிகட்டி வெறும் அரிசி மட்டும் இருக்கும் இல்லையா, கைப்பிடி அளவு 2 கைப்பிடி போட்டிருக்குங்க. அதில் 2-3 நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காயும் வந்து சேர்த்துக்கோங்க. மிக்சியில் போட்டு நல்லா வந்து மாவை அரைச்சிக்கோங்க. அரிசி மாவு கடைகளில் வாங்கினா எந்த பதத்தில் வருமோ அந்த மாதிரி பதத்தில் கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதை அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கெட்டி வெல்லம் எடுக்க சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த கெட்டி வெல்லம் கொஞ்சம் தூள் பண்ணி அந்த மாவோட கலந்துக்கணும். அதுக்கப்புறமா 5 எண்ணிக்கையில் வேப்பிலை நீங்கள் வந்து போட்டுக்குங்க. முக்கியமாக வந்து 3 இல்லைன்னா கூட 5 இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதேமாரி கிழிந்த இலைகளை வந்து சேர்க்கக்கூடாது. அந்த மாவோட நீங்கள் வந்து இதை வந்து சேர்த்துக்கோங்க. வேப்பிலை வந்து எல்லா வீட்டு பக்கத்துலேயுமே வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ரொம்பவுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான்.
5 எண்ணிக்கையில் வேப்பிலை அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். 3 இல்லைன்னா 5 வேப்பிலைகளை 2 3 வந்து கிழித்து அந்த மாவோட கலந்துக்கணும். கலந்த இந்த ஒரு அமைப்பை உங்கள் வீட்டோட பூஜை அறையில் போகி பண்டிகை ஜனவரி இன்று 13ஆம் தேதி பௌர்ணமி தேதி திருவாதிரை அன்னைக்கு இன்றைய தினம் பூஜையில் வச்சு சிவபெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் மாரியம்மனுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் நீங்கள் படைக்கணும். இன்றைய தினம் திங்கட்கிழமை சோமவாரம் அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு நாள். சந்திர பகவானுக்கு உகந்த தானியம் என்ன? பச்சரிசி. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த பச்சரிசியை காலையிலே ஊற வைத்து அதை நீங்கள் மாவாக தயார் செஞ்சு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறீங்க. வேப்பிலை அப்படிங்கிறது மாரியம்மனுக்கு ரொம்ப உகந்தது ஒரு பொருள். கெட்டி வெல்லம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருள். ஏலக்காய் பணவசியத்துக்கும் ஜனவசியத்திற்கும் பயன்படுத்தக்கூடிய பொருள். இப்போ நீங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை இதை வந்து ஆடி மாதத்தில் மாரியம்மனுக்கு படைக்கிறதுக்காக துள்ளு மாவு அப்படிங்கிற பெயரில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தயார் செய்து அம்மனுக்கு வழிபாடு செய்வாங்க. ஆனால் கட்டாயம் இந்த துள்ளு மாவு ஒரு 3 இல்லைன்னா 5 எண்ணிக்கையில் வேப்பிலை அப்படிங்கிறது வந்து சேர்க்கணும். கட்டாயம் வந்து வேப்பிலை வந்து சேருங்க. அப்படி சேர்க்கும்போது தான் இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் அபரிமிதமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த துள்ளு மாவு அப்படிங்கிறது வந்து அம்மனுக்கு வழிபாடு செய்கிறதுக்கு வந்து ரொம்ப உகந்தது. ஆனால் கட்டாயம் இந்த துள்ளு மாவு ஒரு 3 இல்லைன்னா 5 எண்ணிக்கையில் வேப்பிலை இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம். 6 7 மேலே வீட்டோட பூஜை அறையில் எல்லா தெய்வங்கள், அதாவது 6லேருந்து 7 மணிக்கு மேலே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த தயார் செஞ்ச மாவை வந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து படைக்கிறது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. 6-7 மணிக்கு மேலே வீட்டோட பூஜை அறையில் எல்லா தெய்வம் இந்த துள்ளு மாவை வைத்து படைச்சிட்டு முடிஞ்சால் 2 துண்டு கரும்பையும் வைத்து படைக்கணும். இது போகி பண்டிகை அன்னைக்கு மாலை நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு. இந்த ஒரு மாவை தயார் செய்து மாரியம்மனுக்கும் மகமாய்க்கும் வைத்து படைச்சிட்டு சிவபெருமானை மனசார வேண்டிக்கும் போது நீங்கள் கேட்கக்கூடிய இந்த மாவை வந்து பிரசாதம் நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிட்டு என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் உடனே கிடைச்சிடும். அதுதான் இந்த பச்சரிசி. அப்புறம் வேப்பிலை வைத்து செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகார முறை மாலை நேரத்தில் இந்த மாவை தயார் செய்து படைச்சிடுங்க. காலை நேரங்களில் நீங்கள் வந்து திருவாதிரை, சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ர தரிசனம் இந்த மாதிரிலாம் வந்து போயிட்டு வரலாம். திருவாதிரை களி செய்கிறது, அதை சிவபெருமானுக்கு படைக்கிறது, நடராஜருக்கு படைக்கிறது. நிறைய பேர் வீடுகளில் நடராஜரோட சிலை வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த நடராஜர் ஃபோட்டோ சிலைக்கு இந்த திருவாதிரை வந்து வச்சு படைக்கலாம். நடராஜர் ஃபோட்டோ சிலை இல்லாதவங்க கூட ஒரு தீபம் ஏற்றி அதை நடராஜராக பாவித்து திருவாதிரை களி செய்து அதை நீங்கள் நடராஜருக்கு சமர்ப்பிக்கலாம். இது போக இன்றைய தினம் பௌர்ணமி தினம் அப்படிங்கிறதுனால வீட்டில் நீங்கள் தினமும் பயன்படுத்தக்கூடிய 5 பொருட்களை வாங்கணும். கல் உப்பு, கல்கண்டு, மஞ்சள், கிழங்கு, நெய், இது இல்லாமல் பச்சரிசி. இந்த பொருட்களை எல்லாம் பௌர்ணமி தினம், போகி பண்டிகை, திருவாதிரை நட்சத்திரம் சேர்த்து வரக்கூடிய இந்த நாளில் மறக்காமல் வாங்கி வீட்டில் வச்சுடுங்க. ஒருவேளை நீங்கள் வாங்க முடியல, என்னால் இன்றைக்கி வாங்க முடியலங்க, வெளியில் கடைக்கு போக முடியல, கூட்டிகிட்டு போக யாரும் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து நாளைக்கு என்ன பண்ணிடுங்க, இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு Jan-14 தேதி தை பொங்கல் திருநாள் அன்னைக்கு பொங்கல் வாங்குறதுக்காக பச்சரிசி வெல்லம் வாங்கணும் அப்படின்னா கூட தாராளமாக போகி பண்டிகை அன்னைக்கு கூட வாங்கி வீட்டில் வச்சிடலாம். இன்றைக்கி வாங்க முடியாதவங்க நான் சொன்ன அந்த 5 விஷயத்தையும் நாளைக்கு நீங்கள் வாங்கிடலாம். எளிமையான பரிகாரம். நீங்கள் வந்து இந்த மாவு பரிகாரம் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகத்தையும் மாரியம்மனுடைய அனுகிரகத்தையும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தையும் தரக்கூடியது ஒரு பரிகாரமாக கருதப்படுது. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை ஒவ்வொருத்தருமே செஞ்சு அந்த தெய்வங்களினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வளமுடன் வாழ்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நன்றி.